Hello friends, Aaha Kalyanam serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மகாவும் சூர்யாவும் வெளியே நின்று பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கோயிலுக்கு போகிறதுக்காக வண்டியும் வந்துடுது. வண்டி வந்த உடனே கோடீஸ்வரி எழுந்துட்டு மகா கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட உடனேயே குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே வெளியே வந்துடுறாங்க. வந்த உடனேயே டிரைவர் கிட்ட கோடீஸ்வரி எழுந்துட்டு இனிமேலும் ரிப்பேர் ஆகாதே அப்படின்ற மாதிரி கிண்டலாக கேட்குறாங்க. இல்லைம்மா, இப்போ எல்லாத்தையும் நான் சரி பண்ணிட்டேன், சாரிம்மா, அது நான் கவனிக்காம எடுத்துட்டு வந்துட்டேன், ரொம்ப சாரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர் வந்து கோடீஸ்வரி கிட்ட சாரி சொல்லவும், சரி சரி அதெல்லாம் பரவாயில்ல, நீ ஃபர்ஸ்ட் வண்டி எடு, கோயிலுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எல்லாரும் வண்டியில ஏறுறாங்க. அந்த நேரம் பார்த்து ஐஸ்வர்யா இருந்துட்டு மகாக்கு கால் பண்ணி ஆஹ் அங்க நடக்கிற விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. ஆஹ் மகா இங்க பாரு மகா, கண்டிப்பா நான் மாட்டிப்பேன் போல, அவங்க அந்த வைத்தியரை வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துட்டாங்க, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல மகா, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கிற மாதிரி இருக்கு மகா, நீ வீட்டுக்கு கொஞ்சம் வரியா அப்படின்ற மாதிரி கேட்கவும், ஆஹ் இல்ல இப்பதான் கோவிலுக்கு கிளம்புறோம், ஆஹ் நீ நீ என்ன பண்ற, கோவிலுக்கு கிளம்பி வந்துரு அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா கிட்ட சொல்லவும், என்ன நான் நான் கோயிலுக்கு கிளம்பி வரவா அப்படின்ற மாதிரி ஆஹ் நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு கேட்கவும், ஆமாம் ஆமாக்கா நீங்க கிளம்பி வாங்க, நீங்க ஆஹ் ஏதோ ஒரு நினப்புல வெளியே வந்துட்டீங்கன்னு அப்புறமா சமாளிச்சுக்கலாம், நீங்க வந்து வந்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்ற ஆஹ் சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஐஸ்வர்யாவும் மகா சொன்ன மாதிரியே வெளியே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் கோடீஸ்வரியும் கௌதமும் ஐஸ்வர்யாவை பார்க்க வராங்க. ஐஸ்வர்யா வந்து வீட்டில் இல்லாததால டென்ஷன் ஆயிடுறாங்க. நம்ம சித்ரா இருந்துட்டு இங்க பாரு கௌதம், வீட்டில தான் எங்கேயாச்சும் இருப்பா தேடு அப்படின்ற மாதிரி வீட்டு முழுக்க தேடுறாங்க. ஆனா ஐஸ்வர்யா இருந்துட்டு வீடு முழுக்க தேடியும் கிடைக்க மாட்றாங்க. என்ன ஆஹ் என்னம்மா ஆஹ் அவ காணாம போயிட்டா, அவளை அவ எங்கம்மா போயிருப்பா, என்னம்மா ஆச்சு அப்படின்ற மாதிரி கௌதம் கிட்ட கேட்கவும், சித்ரா இருந்துட்டு என்னடா அவ வைத்தியரை கூட்டிட்டு வருவோம் அப்படின்னு தெரிஞ்சு வெளியே எங்கேயாச்சும் ஓடி போயிட்டாளா, ஐயோ வெளியே ஓடி போயிருந்தா திரும்ப கோர்ட்டுல இருந்து ஏதாச்சும் சொல்லுவாங்களேடா, நீ போயிட்டு என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வரியாடா, வெளியே கொஞ்சம் நான் போய் பார்த்துட்டு வாடா, ஆஹ் அந்த கோடீஸ்வரி வந்து என்னோட பொண்ணு எங்கன்னு கேட்டா நம்ம என்னடா பதில் சொல்றது, போடா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு கோயிலுக்கும் போய் சேர்ந்துடுறாங்க. போயிட்டு போயிட்ட உடனே நம்ம மகாவை பார்த்துட்டு ரொம்பவே அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அக்காக்கா அனாமிகா இருக்கா, நீ வந்து கொஞ்சம் தள்ளி வா, தள்ளி வாக்கா, நம்ம அனாமிகாவை கொஞ்சம் வெளியே அனுப்பி வச்சிடலாம், அதுக்கப்புறம் சாகவாசமா பேசலாம்க்கா, இருக்கானா அனாமிகாவை எங்கேயாவது அனுப்பி விட்டுட்டு வரேன்க்கா, இங்க பத்திரமா இருங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகாக்கு ஏதோ ஒரு வேலையை வைக்கிறாங்க. ஆனா அனாமிகா இருந்துட்டு நான் எங்கேயும் போல, நான் இங்கேயே இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. விஜய் இருந்துட்டு அதான் அண்ணி சொல்றாங்கல்ல போயிட்டு வா அப்படின்ற மாதிரி விஜய் சொல்லவும், அனாமிகா இருந்துட்டு நீங்களும் என் கூட வரீங்களா, நான் போறேன் அப்படின்ற மாதிரி அனாமிகா ஒரு டிமாண்ட் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அண்ணி சொல்ற சொன்ன வார்த்தைக்காக நம்ம விஜய் இருந்துட்டு சரி நானும் வரேன் கிளம்பு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் விஜயும் அனாமிகாவும் வெளியே போறாங்க. இதை பார்த்த பிரபா இருந்துட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம ஆஹ் மகா இருந்துட்டு இங்க பாரு பிரபா, ஒரு விஷயத்துக்காக தான் நான் அனாமிகாவை இங்கிருந்து கிளம்ப வச்சேன். ஆஹ் நீ ஒன்றும் விஜய் கூட போறாங்கன்னு சொல்லிட்டு கவலைப்படாத, ஆஹ் நீ நீ என் கூட கொஞ்சம் வா அப்படின்ற மாதிரி ஆஹ் நம்ம பிரபா இருந்துட்டு ஆஹ் ஐஸ்வர்யா இருக்க இடத்துக்கு கூட்டு போறாங்க. கூட்டு போன உடனே ஆஹ் அக்கா வந்து நல்லா இருக்கிறத பார்த்துட்டு, அக்கா நீங்க நல்லா இருக்கீங்களா, உங்களுக்கு எதுவும் இல்லையே, உங்களுக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு நினைச்சுக்கா அப்படின்னு சொல்லிட்டு பிரபா இருந்துட்டு ரொம்பவே எமோஷ்னலா ஆஹ் ஐஸ்வர்யாவை கட்டி பிடிச்சி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து சூர்யாவும் கோடீஸ்வரியும் வராங்க. ஆஹ் என்ன ஐஸ்வர்யா என்னாச்சு, என்ன ப்ராப்ளம் அப்படின்ற மாதிரி கேட்கவும் நடந்த விஷயத்த எல்லாமே சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, கோடீஸ்வரி இருந்துட்டு ஐஸ்வர்யா, பிரபா, ஆஹ் சூர்யா கிட்ட இவங்க எல்லார்கிட்டயும் இங்க பாருங்க, நான் ஒரு பிளானை சொல்றேன், இந்த பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணா கண்டிப்பா ஐஸ்வர்யா வந்து தப்பிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோடீஸ்வரி ஒரு பக்கம் வந்து ஆஹ் சாமியார் வேஷம் போடுற மாதிரி போட்டு கோடீஸ்வரி ஆஹ் சித்ரா வீட்டுக்குள்ள போறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் நம்ம ஆஹ் மகா இருந்துட்டு கோ சித்ராக்கு கால் பண்ணி எங்க அக்கா கூட பேசணும், எங்க இருக்காங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும் உங்க உங்க அக்கா தூங்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி பொய் சொல்லிடுறாங்க. இதுல இருந்தே தெரியுது அவங்க வந்து எங்கேயோ ஐஸ்வர்யா இருந்துட்டு எங்கேயோ தெரியாம போயிட்டா அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு ஐஸ்வர்யா மகா இருந்துட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. ஆஹ் இன்னும் எனக்கு ஐஸ்வர்யா கூட பேசியே ஆகணும், இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் கால் பண்ணுவேன், ஆஹ் போனை எடுத்துட்டு போய் கொடுங்க, அப்படி இல்லைன்னா நான் போலீஸ் ஸ்டேஷன் போற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் சித்ராவும் கௌதமும் ரொம்பவே பதறி போய் ஐஸ்வர்யாவை தேட ஆரம்பிச்சிடுறாங்க. எங்க தேடியும் நம்ம ஐஸ்வர்யாவை காணோம் இல்லையா, அதனால ரொம்ப பதறி போய் தேடிட்டே இருக்காங்க. நம்ம மகா இருந்துட்டு எதுவுமே தெரியாத மாதிரி ஐஸ்வர்யா கூட்டிட்டு சித்ரா வீட்டுக்கு போறாங்க. நீங்க இதுதான் ஐஸ்வர்யாவை பாத்துக்கிற லட்சணமா, ரோட்ல ஆஹ் அதுவும் லாரி முன்னாடி நின்றுட்டு இருந்தா நீங்க இதான் என் என் அக்காவை பாத்துக்கிற லட்சணமா, நான் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன், என் அக்காவை சாகடிக்கிறதுக்காக பாக்குறீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கண்ட மணிக்கு நம்ம சித்ரா கிட்டயும் கௌதம் கிட்டயும் ஆஹ் கேட்டுட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே ரொம்பவே பயந்துடுறாங்க. ஆஹ் நாங்க வெளியே போன நேரமா பார்த்து எங்கே எங்கேயோ போயிட்டுக்கிறா, நாங்களும் தேடிட்டு தான் இருந்தோம் அப்படின்ற மாதிரி சொல்லவும், நான் ஃபோன் பண்ணப்ப நீங்க தூங்கிட்டு இருக்கான்னு சொன்னீங்களே, எதுக்காக அதை சொன்னீங்க அப்படின்ற மாதிரி நம்ம மகா இருந்துட்டு திரும்ப திரும்ப கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க. இங்க பாருங்க, என்னோ என்னோட அக்காக்கு ஏதாவது ஆச்சுன்னா வச்சுக்கோங்களேன், அவங்கள சும்மாவே விட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் மகா இருந்துட்டு சித்ரா கிட்ட சொல்றாங்க. அதுக்கப்புறம் சித்ரா இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அந்த சாமியார் வந்துட்டு வீடு முழுக்க சுத்தி பார்த்துட்டு இருக்காரு. ஆஹ் இத சாமியார் வந்துட்டு மகா கண்ணுல பற்றவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அமைதியா நின்றுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கோடீஸ்வரி ஒரு சாமியார் வேஷம் போட்டு வராங்க இல்லையா, அவங்க வந்து ஆஹ் முந்தைய கால வைத்தியர் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க கிட்ட நம்ம சித்ரா கிட்டேயும் கௌதம் கிட்டேயும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஐஸ்வர்யாவை பத்தி சொல்றாங்க. ஐஸ்வர்யாவை பத்தி சொன்னதுமே நம்ம ஐஸ்வர்யாவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ற மாதிரி நடிக்கிறாங்க. நீ கண்டிப்பா இன்னும் ஒரே ஒரு வாரத்துல சரியாயிடும் அப்படின்ற மாதிரி நம்ம சித்ரா கிட்ட சொல்லவும் சித்ரா பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. எப்படா இவ தொல்ல முடியும்னு இருக்கு, கண்டிப்பா ஒரு வாரத்துல சரியாயிரும்ல, அந்த ஒரு வாரம் நான் எப்படி தள்ள போறேனே எனக்கு தெரியல, ஒவ்வொரு நிமிஷமும் எங்களை டார்ச்சர் பண்ணி சாவடிக்கிறான், எப்படியாவது சீக்கிரமா இந்த வேலையை அவளை குணப்படுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த இன்னொரு சாமியார் இருக்காரு இல்லையா, அவர் நம்ம சித்ராக்கு மருந்து கொடுத்த வைத்தியர் இருக்காரு இல்லையா, அந்த வைத்தியர்கிட்ட சொல்லவும் கண்டிப்பா இவங்களே சரி பண்ணுவாங்க, எனக்கு எனக்கு முன்னாடி இருந்தே இவங்க நல்லா பார்ப்பாங்க, நீங்க இவங்க கூட பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வைத்தியர் இருந்துட்டு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. நம்ம ஐஸ்வர்யா வந்து அந்த வைத்தியர் வந்து பார்க்க மாட்டுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஐஸ்வர்யா வந்து ஐஸ்வர்யாவை இந்த வைத்தியர் வந்து காப்பாத்திடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்பிட்டு இருக்காங்க. ஆனா அது கோடீஸ்வரி தான் அப்படின்னு சொல்லிட்டு சித்ராக்கு கௌதம்க்கு தெரியல. இது தெரிஞ்சா நம்ம சித்ராவும் கௌதமும் என்ன ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் என்ன, ஐஸ்வர்யா இருந்துட்டு வேலையை ஆரம்பிச்சிடுறாங்க. என்னத்த என்னை விட்டுட்டு எங்க போனீங்க, உங்களை தேடி தான் நான் வெளியே வந்தேன், ஆனா நீங்க எங்க தேடியுமே கிடைக்கல தெரியுமா. அதுக்கப்புறம் மகா தான் இது, ஆஹ் மகா தானே இது, அது மகா தான் என்ன கூட்டிட்டு வந்தா தெரியுங்களா, நீங்க மகாலாம் டூருக்கு போயிட்டாங்கன்னு தானே சொன்னீங்க, ஆனா மகா மட்டும் எப்படி இங்க வந்தாங்க, நீங்க மகா இங்கே இருப்பாளா, மகா இங்கே இருப்பியா மகா அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா இருந்துட்டு எதுவுமே தெரியாம நடிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இந்த நடிப்பை பார்த்துட்டு ஆஹ் நம்ம ஆஹ் மகா இருந்துட்டு பயங்கரமா மனசுக்குள்ளே சிரிச்சிட்டு இருக்காங்க. சிரிக்கவும் முடியாம வெளியே காட்டவும் முடியாம அமைதியா நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம மகா இருந்துட்டு சித்ரா கிட்ட சொல்லிட்டு போறாங்க, என்னன்னா என் அக்காக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா நீங்க தான் பொறுப்பு, நீங்க தான் ஜெயிலுக்கு போகணும், அப்புறமா ஆஹ் ஒழுங்கு மரியாதை நல்லா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. கிளம்பிட்ட உடனேயே நம்ம ஜ மகா இருந்துட்டு வழி ஃபுல்லா சிரிச்சுட்டே போறாங்க. ஆஹ் இவங்க ஆஹ் நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு பேசுனதெல்லாம் நினைச்சு நினைச்சு சிரிச்சுட்டே போறாங்க. அதுக்கப்புறம் சூர்யா கால் பண்றாரு, எங்க மகா இருக்க, வேலையெல்லாம் முடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் ஆஹ் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிச்சுங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, கோ கோடீஸ்வரியும் சித்ராவும் ஆஹ் சித்ராவும் கௌதமும் ரொம்பவே டார்ச்சர் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இந்த டார்ச்சர் எத்தனை நாளைக்கு நீடிக்கும்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.